வணக்கம். இன்றைய செய்திகள். தவெக தலைவர் விஜயை சங் பரிவார்கள் இயக்குவதாக விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டுகிறார் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த பாஜக குழு அமைத்ததும் காங்கிரசும் குழு அமைக்க வேண்டும் என அவர் பதறுகிறார். முதல்வரும் அவரது அமைச்சர்களும் திமுகவும் தமிழகத்தில் எந்த சம்பவங்கள் நடந்தாலும் மணிப்பூரை பாருங்கள், காஷ்மீரை பாருங்கள் என்கின்றனர். முதலில் தமிழகத்தை பாருங்கள். கரூர் சம்பவத்தில் களத்தில் நிர்வாகம் செய்ய வேண்டிய துணை முதல்வர் உதயநிதி துபாயில் இருந்து வந்தார், பார்த்தார், மீண்டும் துபாய் சென்று விட்டார். இவ்வளவுதான் மக்கள் பிரச்சனையில் அவர்களுக்கு உள்ள ஆர்வம். சென்னை டி நகரில் புதிதாக திறந்த மேம்பாலத்திற்கு திமுக முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் பெயர் வைத்துள்ளனர். நாட்டில் எத்தனையோ தியாகிகள் இருக்க மக்கள் வரிப்பணத்தில் கட்டிய மேம்பாலத்துக்கு திமுக முன்னாள் எம்எல்ஏ பெயர் வைத்தது கண்டிக்கத்தக்கது என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். வங்கதேச இஸ்லாமியர் ஒரு கோடி பேர் இந்தியாவில் ஊடுருவி உள்ளனர். அவர்களுக்கு காங்கிரஸ், திமுக, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி உள்ளிட்டோர் ஆதரவளித்து ஓட்டுரிமை கோரி போராடி வருகின்றனர். இதை முறியடிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று ஹிந்து மக்கள் கட்சி நிறுவனர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். அத்துடன் திருப்பூரில் ஏராளமான வங்கதேசத்தினர் உள்ளனர். அவர்களை கண்டறிந்து நாடு கடத்த வேண்டும். எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தை சீர்குலைப்பது திமுக அரசின் நோக்கம். திமுக ஆட்சியை ஆளுநர் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். கள்ளக்குறிச்சி, மரக்காணம் உள்ளிட்ட இடங்களில் நிகழ்ந்த சாராய மரணத்தின் போது முதலமைச்சர் stalin நேரில் செல்லவில்லை. கரூர் உயிரிழப்புக்கு தவெக தான் காரணம் என்றால் அக்கட்சியை தடை செய்யுங்கள், விஜயை கைது செய்யுங்கள். தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியாத விஜய் கட்சியை கலைத்து விடலாம் என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது காரில் கடத்தி வரப்பட்ட ஐநூறு கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டு மூன்று பேர் கைது செய்யப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லஞ்சம் வாங்கியதை அம்பலப்படுத்தியதால் சென்னை சுங்கத்துறை அதிகாரிகள் நாற்பத்தைந்து நாட்களாக டார்ச்சர் செய்வதால் இந்தியாவில் தங்களின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி பணியை நிறுத்திக் கொள்வதாக வின்ட்ராக் இன்க் நிறுவனம் அறிவித்துள்ளது. அந்நிறுவனம் சார்பில் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த மாதம் ஒன்றாம் தேதியில் இருந்து எங்களின் வின்ட்ராக் இன்க் நிறுவனம் இந்தியாவில் அனைத்து ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்கிறது. கடந்த நாற்பத்தைந்து நாட்களாக சென்னை சுங்கத்துறை அதிகாரிகளால் நியாயமற்ற முறையில் துன்புறுத்தப்படுவதால் இந்த கடினமான முடிவை எடுக்க வேண்டியதாகிவிட்டது. இந்த ஆண்டு துவக்கத்தில் இருந்தே லஞ்சம் வாங்கியதை அம்பலப்படுத்தியதால் வணிகத்தை நடத்த முடியாமல் கடுமையாக பழிவாங்கும் நடவடிக்கையை எதிர்கொண்டு வருகிறோம். எனினும் எங்களின் திறமை மற்றும் கடுமையான முயற்சியை பயன்படுத்திய போதிலும் தொடர் அழுத்தம் காரணமாக செயல்பாடுகளை தொடர இயலவில்லை என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வின்டாக் இன்க் நிறுவனத்தின் குற்றச்சாட்டுகளை சென்னை சுங்கத்துறை அதிகாரிகள் மறுக்கின்றனர். அந்த நிறுவனம் எங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்துவதாகவும் தெரிவிக்கின்றனர். எனினும் இது குறித்து மத்திய நிதியமைச்சகம் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. வாகன சோதனை என லாரியை நிறுத்தி அதில் இருந்த இரண்டு பெண்களை இருசக்கர வாகனத்தில் கடத்திச் சென்று தாய் கண் முன்னே பத்தொன்பது வயது இளம் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த திருவண்ணாமலையைச் சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிள்கள் இரண்டு பேர் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கரூர் மாவட்டம் மண்மங்கலம் அருகே வெண்ணெய்மலையில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்களை ஆக்கிரமித்துள்ளவர்களின் பட்டியலை தாக்கல் செய்ய அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. மத்திய பிரதேசத்தில் ஆறு குழந்தைகள் சந்தேகத்திற்கு உரிய வகையில் உயிரிழந்ததற்கு காரணமாக கூறப்படும் கோல்ட்ரீஃப் என்ற இருமல் மருந்தை தமிழகம் முழுவதும் விற்பனை செய்ய மாநில மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் தடை விதித்துள்ளது. அதேபோன்று மறு உத்தரவு வரும் வரை காஞ்சிபுரத்தில் செயல்படும் அதன் உற்பத்தி நிறுவனத்திலிருந்து அந்த மருந்துகளை வேறு எங்கும் விநியோகிக்க கூடாது என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒன்று முதல் ஏழு வயது வரை உள்ள ஆறு குழந்தைகள் கடந்த பதினைந்து நாட்களுக்குள் அடுத்தடுத்து சந்தேகத்திற்கு உரிய வகையில் உயிரிழந்தன. திடீரென ஏற்பட்ட சிறுநீரக செயலிழப்பு அதற்கு காரணம் என்பது தெரியவந்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் செயல்படும் ஸ்ரீசன் பார்மா என்ற நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரீஃப் மருந்து மற்றும் வேறொரு மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட நெக்ஸ்ட்ரோ டிஎஸ் மருந்து ஆகிய இருவேறு இருமல் மருந்துகளை அந்த குழந்தைகள் உட்கொண்டது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.